வாழ்க வளமுடன். அன்பான தமிழ் உள்ளங்களுக்கு சிந்தனை சிறகுகளின் அன்பான வணக்கங்கள். அன்பானவர்களே, இன்னைக்கு நம்மளுடைய சிந்தனைக்கு நம்ம கொடுக்கக்கூடிய அற்புதமான ஒரு விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா, மறுபிறவி இல்லாத நிலையை எப்படி கண்டுபிடிப்பது, இதற்கு ஓஷோ கூறக்கூடிய பதில் என்ன அப்படிங்கிறத நம்ம இன்னைக்கு சிந்திக்க போறோங்க. ஏன் நம்மளுடைய சேனல்ல ஓஷோவை பத்தியே நம்ம நிறைய வீடியோக்கள் பண்றோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, நான் நிறைய புக்ஸ் ஓஷோ புக் படிக்கிறேன், நிறைய மகான்களுடைய புக்கெல்லாம் படிக்கிறேன். ஆனா மகரிஷியோடதும் பாத்தீங்கன்னா நிறைய விஷயங்கள் சொல்லப்பட்டிருக்கு. அவரும் சொல்லாத விஷயங்களே கிடையாது. ஆக்சுவலா நான் மகரிஷியோட ஃபாலோவர் தான். ஆனா ஓஷோவை பத்தி எனக்கு ரொம்ப நாளாவே ஒரு ஆழ்ந்த தேடல் இருந்துகிட்டே இருந்துச்சு. ஓஷோ எப்படி தியானம் கொடுத்துருக்கிறாரு அப்படிங்கிறத பத்தி தெரிஞ்சுக்கணுங்கிற ஒரு ஆர்வம் ரொம்ப நாளாவே இருந்துச்சு. அது ஆழ் மனசுக்குள்ளார அப்படி இருந்ததுனாலேயே என்னவோ தெரியல, ஓஷோவை பத்திய நிறைய விஷயங்கள் என்னால் தெரிஞ்சுக்க முடிஞ்சிச்சு. அதுதான் விஷயம். அவருடைய புத்தகங்கள் நிறைய நான் படிக்க படிக்க ரொம்ப ஆச்சரியமா இருக்குங்க. ஏன்னா அவர் ஒவ்வொரு விஷயத்துக்குள்ளாரையும் ரொம்ப ஆழ்ந்து ஆழ்ந்து போய் சொல்றாரு. ஸோ இதெல்லாம் பார்க்கும் பொழுது ரொம்ப பிரமிப்பா இருக்கு. இன்னைக்கு நான் படிச்சதுல சர்ப்ரைசிங்கான ஒரு விஷயம் பாத்தீங்கன்னா, நம்மளுடைய பிறப்பினுடைய அம்சங்களை கூட நம்மளால தெரிஞ்சுக்க முடியும். நம்மளுக்கு பிறவி இருக்கா இல்லையாங்கிறத பத்தி கூட நம்மளால தெரிஞ்சுக்க முடியும் அப்படிங்கிறாருங்க ஓஷோ. அது எப்படி சொல்றாரு அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம் பாருங்க. ஓஷோ பாத்தீங்கன்னா ஜோதிடத்தை பத்தியும் நிறைய சொல்லியிருக்கிறாரு. ஜோதிடம் உண்மையானதா இல்ல பொய்யானதா, இதை பத்தியும் நிறைய ஆராய்ச்சிகள் பண்ணி அவர் நிறைய தெளிவுபடுத்தி இருக்கிறாரு. ஸோ அதுல ஒரு சின்ன விஷயத்த பார்த்துட்டு அதுக்கப்புறம் நம்ம இந்த பதிலுக்கு வந்துடலாம். வருங்காலத்தை பத்தி அறியறதுக்கு இறந்த காலம் பத்தி தெரிஞ்சிருக்கணும். ஜாதகம் கொண்டு போய் பார்க்கும் பொழுதே அவங்க ஃபர்ஸ்ட் நம்மளுக்கு வந்து நம்மளுக்கு நடந்து முடிஞ்ச விஷயங்களை பத்தி சொல்லுவாங்க இல்லைங்களா, அப்பதான் நம்ம நம்புவோம். ஓகே, இதெல்லாம் கரெக்டா இருக்குது, இவங்க சொல்றதெல்லாம் கரெக்டா இருக்கு. அப்ப ஃபியூச்சரை அவங்க வந்து ப்ரெடிக்ட் பண்ணும் பொழுது சொல்லும் பொழுது ஓகே இவங்க சொல்றது சரியாதான் இருக்கும் அப்படின்னு ஒரு நம்பிக்கை வரும் இல்லைங்களா. அதுதான் இங்க ஓஷோ சொல்றாரு. உடல்லையும் உள்ளத்திலையும் பதிந்துள்ள பதிவுகளை படிக்க தெரிஞ்சிருக்கணும் அப்படிங்கிறாருங்க. நம்மளுடைய உடல்ல இருக்கக்கூடிய பதிவுகளை மட்டும் வச்சு ஜோதிடத்தை பாக்குறோம் அப்படின்னா அது மேம்போக்கான ஜோதிடமாக தான் இருக்கும் அப்படிங்கிறாருங்க. அதாவது உதாரணமாக நம்மளுடைய ரேகைகள், நம்மளுடைய நெற்றியில ரேகைகள் இருக்கும், கைகள்ல ரேகைகள் இருக்கும், இதெல்லாம் ஓஷோ சொல்றாங்க. இந்த மாதிரியான ரேகைகள், இந்த மாதிரியான விஷயங்கள், அதாவது உடல் அம்சங்கள், உடலில் பதிந்துள்ள பதிவுகளை மட்டும் சிலர் பாத்தீங்கன்னா எங்கெல்லாம் மச்சம் இருக்கு அதெல்லாம் பார்த்து கூட சொல்லுவாங்க. சோ இந்த மாதிரியான ஜாதகங்களை ஜோதிடங்களை பார்க்கும் பொழுது இது மேலோட்டமாக தான்ப்பா இருக்கும், அதுக்கு மேற்பட்ட விஷயங்கள் இருக்கு அப்படிங்கிறாங்க. என்னன்னு சொல்றாரு பாருங்க. மனதில் மாற்றம் ஏற்படும் போது, உங்களுடைய மனதில் மாற்றம் ஏற்படும் போது கைரேகை கூட உடனே மாறும் அப்படிங்கிறாருங்க.
நம்ம மனசு ஸ்ட்ராங் இல்லைன்னா எந்த அளவுக்கு நம்மளுடைய உடல்ல மாற்றம் ஏற்படுதுன்னு பாருங்க. மனதில் மாற்றம் ஏற்படும் போது கைரேகையும் கூட உடனே மாறும்பா. ஒருவரை மனோவசியத்திற்கு ஆட்படுத்தி பதினைஞ்சு நாட்களுக்குள்ளார அவர்களை இறக்க செய்ய முடியும் அப்படிங்கிறாருங்க. தொடர்ந்து பதினைந்து நாட்கள் நாள்தோறும் சொல்லிக்கொண்டே வந்தால் நீங்கள் இறந்து போகாவிட்டாலும் கூட உங்கள் உள்ளங்கையினுடைய அந்த ஆயுள் ரேகை இருக்கு பாத்தீங்களா, அது உடைஞ்சு போயிருங்கிறாருங்க. உங்கள் வயதின் அப்போதைய அளவிற்கு ஏற்ப ரேகையில் ஒரு இடைவெளி ஏற்படும். மரணம் வரப்போகிறது என்பதை உடல் ஏற்றுக்கொண்டு விட்டதுதான் அதற்கான காரணம் அப்படிங்கிறாருங்க. அப்ப இந்த மனம் எவ்வளவு பெரிய வேலைகள்லாம் செய்யுதுன்னு பாருங்க. ரொம்ப ஆழ்ந்த புரிதல் தேவைங்க இந்த மாதிரியான விஷயங்களுக்கெல்லாம். நீங்க இதை நல்லா சிந்திச்சு பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு கண்டிப்பா தெளிவு கிடைக்குங்க. செம்மையா சொல்லியிருக்கிறார் பாருங்க. உடலின் ரேகை அம்சம் அப்படிங்கிறது மேலோட்டமான ஒரு விஷயம்ப்பா. ஆழம் அப்படிங்கிறது மனசுலதான்ப்பா இருக்கு. உங்களுக்கு பரிச்சயமான அந்த பழக்கமான மனம் ஆழமானதல்ல. அது என்ன சொல்றாருங்க, அந்த மேல் மனதை பத்தி தான் சொல்றாரு. உங்களுக்கு பழக்கமான, உங்களுக்கு தெரியக்கூடிய அந்த மனம் ஆழமான மனம் கிடையாதுப்பா, அது மேலோட்டமானது. அதற்கு கீழே ஒரு மனம் இருக்குது, அது உங்களுக்கு தெரியாது அப்படிங்கிறாருங்க. அந்த மனம் என்னங்க, ஆழ்மனம். இந்த ஆழ்மனது தாங்க கடவுள் தன்மை. நான் நிறைய வீடியோக்குள்ள உங்களுக்கு சொல்லியிருக்கேன், ஓசோ சொன்ன விஷயங்கள் தான். அவ்வளவு அதிபயங்கரமான சக்தி படைத்தது தாங்க நம்மளுடைய ஆழ்மனம். கடவுளை எங்கேயுமே தேட வேண்டிய அவசியமே இல்லைங்க. நமக்குள்ளார இருப்பது தாங்க கடவுள். நமக்குள்ளார ஆழ்மனமாக இருந்து செயல்பட்டு கொண்டிருக்கிறது தானங்க கடவுள். கடவுளை நீங்க வெளியில தேடிட்டு இருக்கிறீங்க, ஆனா கடவுள் நமக்குள்ளார இருக்கிறாருங்க. அது எந்த மாதிரி இருக்கு, ஆழ்மனம்ங்க. இதுக்கு தெரியாத விஷயங்களே கிடையாதுங்க. மனுஷனுடைய பிறப்பு எப்படிங்க, ஓரறிவுல இருந்து இன்னைக்கு மனிதனாக நம்ம பிறப்பெடுத்திருக்கோம். அப்ப ஓஷோ சொல்றாரு, இன்னும் வேதாத்ரி மகரிஷி உட்பட எண்ணற்ற ஞானிகள் சொல்லியிருக்காங்க. என்ன சொல்றாங்கன்னா, மனிதன் தோன்றியதே ஓரறிவுல இருந்து தான் தோன்றியிருக்கான் அப்படின்ட்டு. அப்ப நம்மளால உணர முடியும் அப்படிங்கிறாங்க ஞானிகள். என்ன சொல்றாங்கன்னா, உணர முடியும் உங்களால, ஆழ்ந்து ஆழ்ந்து நீங்க உள்ள மனதை ஒருநிலைப்படுத்தி படுத்தி உள்ள போக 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 உங்களுடைய பிறப்பு எப்படிப்பட்டது அப்படிங்கறத உங்களால உணர முடியும். உங்களால ஓரறிவு தாவரத்தினுடைய அந்த தன்மையை கூட உங்களால உணர முடியும் அப்படின்னு ஞானிகள் சொல்றாங்க. அததான் இங்க ஓசோ சொல்றாங்க. எப்படி மறுபிறவி ஒரு மனுஷனுக்கு இருக்குதா இல்லையான்னு கண்டுபிடிக்க முடியும். உடலில் உள்ள ஆழ்ந்த மைய பகுதிகளை சக்கரங்கள் அப்படின்னு யோகங்கள் சொல்லுது. இந்த சக்கரங்களும் எப்படிப்பட்டதாக இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, பல பிறவிகளாக உருவாகி சேர்ந்து இருக்கக்கூடியதுதான் இந்த சக்கரங்கள். அதாவது நம்மளுடைய உடல்ல ஏழு சக்கரங்கள் இயங்கிக்கிட்டு இருக்கு. மூலாதாரத்துல இருந்து துரியம் வரைக்கும் பாத்தீங்கன்னா ஏழு சக்கரங்கள் இயங்கிக்கிட்டு இருக்கு. இந்த ஏழு சக்கரங்களும் உங்களுக்கு இயக்கத்துல இருக்கா, ஒவ்வொரு சக்கரங்களும் சரியாக இயங்கிக் கொண்டிருக்கிறதா அப்படின்னு நம்மளுடைய குருமார்கள், ஞானிகள், மகான்கள், ஓசோ மகரிஷி, இந்த மாதிரி எத்தனையோ நல்ல உணர்ந்த ஞானிகளுக்கு நம்மள கை வச்சு, நம்மளுடைய உடல்ல கை வச்சு பார்க்கும்போதே, அந்த சக்கரங்கள் இருக்கக்கூடிய அந்த இருப்பை கை வச்சு பார்க்கும்போதே இது இயக்கத்துல இருக்கா இல்லையா அப்படின்னு அவங்களால சொல்லிட முடியும் அப்படின்னு ஓஷோ சொல்றாங்க. அதான் ஓஷோ சொல்றாங்க, நான் நூத்துக்கணக்கான பேர்த்த சோதிச்சு பார்த்திருக்கிறேன்ப்பா. பெரும்பாலான மக்களுக்கு பாத்தீங்கன்னா ஒன்று இரண்டு சக்கரங்கள் மட்டுமே செயல்படுவதை நான் பார்த்திருக்கிறேன். மற்ற எல்லா சக்கரங்களும் தூங்கிட்டு தான் கிடந்துச்சு. கடந்த காலத்துல கூட பெரும்பாலான மக்கள் அதை பயன்படுத்தவே இல்லை அப்படிங்கிறாருங்க. இது மாதிரி மக்களும் தாங்களாகவே போய் சோதனை பண்ணியிருக்காங்க. அதான் ஓஷோ சொல்றாங்க, நிறைய பேர் வந்து என்கிட்ட சோதிச்சும் பார்த்திருக்கிறாங்க, என்னுடைய சக்கரங்கள் இயக்கத்துல இருக்கா அப்படின்னு கேட்டிருக்காங்க. அப்படி அவங்க வந்து சோதிச்சு பார்க்கும்போது அவர்களுடைய இந்த ஏழு சக்கரங்களும் இயங்கிக்கிட்டு இருந்துச்சு அப்படின்னா இதுவே அவர்களுடைய கடைசி பிறவி, இனி பிறப்பே இல்லை, இந்த பிறவியிலேயே அவருக்கு நிர்வாண விடுதலை விடுதலை அப்படிங்கிறாருங்க. அப்ப எப்ப நம்மளுக்கு பிறவி அற்று போகும் அப்படின்னு ஓசோ சொல்றாங்க, நம்மளுடைய உடலில் இருக்கக்கூடிய இந்த ஏழு சக்கரங்களும் அற்புதமாக இயங்கிக் கொண்டிருந்தது அப்படின்னா நிச்சயமாக நம்மளுக்கு மறுபிறவி அப்படிங்கிறது இல்லை. இந்த பிறவிதான் நம்மளுடைய கடைசி பிறவியாக இருக்கும். நமக்கு இந்த ஆன்மா விடுதலை அடைய போகிற காலம் வந்துருச்சு அப்படிங்கிறத உணர்த்தக்கூடியதாக தான் இருக்கும் இந்த ஏழு சக்கரங்களும் சரியாக இயக்கத்தில் இருந்துச்சுன்னா அப்படிங்கிறாருங்க ஓஷோ. அப்ப புரிஞ்சுக்குங்க. இப்ப இந்த ஏழு சக்கரங்களும் சரியாக இயங்கணும் அப்படின்னா என்னதுங்க? சரியாக தவம் செய்ய வேண்டும். தவத்தினால் மட்டுமே இதை கண்டிப்பாக சரிப்படுத்த முடியும். தவம் பண்ணல அப்படின்னா இந்த சக்கரங்கள் இயக்கத்திற்கு வராது. இப்ப தவம் பண்ணணும் அப்படின்னா மனம் ஒன்றிய நிலையில இருக்கணும். மனம் ஒருமுகப்படுத்தப்பட்ட நிலையில இருந்தா மட்டும்தான் நமக்கு தவம் கூட கிட்டுங்க. சரிங்களா? அப்ப எல்லாத்துக்கும் அடிப்படை மூலமாக இருக்கக்கூடிய ஒரு விஷயம் என்னதுங்க? மனம். அப்ப இந்த மனம் அப்படிங்கிற இந்த தந்திரக்காரனை நம்ம அடக்கி ஆள தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா அதை எப்படி கையாள முடியும், அதை எப்படி கையாள வேண்டும் என்ற பக்குவம் நமக்குள்ளார வந்துருச்சு அப்படின்னா நிச்சயமாக ஓசோ சொல்லக்கூடிய இந்த பிறப்பற்ற நிலையை நம்மளால அடைய முடியுங்க கண்டிப்பா. சரிங்களா? இன்னும் அடுத்தடுத்த வீடியோக்கள்ல பல அற்புதமான விஷயங்களை நம்ம சிந்திக்கலாங்க. நன்றி. வாழ்க வளமுடன். அன்பான அருட்பேராற்றலின் கருணையினால் நாம் அனைவரும் நல்ல உடல் நலம், நீலாயுள், நிறை செல்வம், உயர் புகழ், மெய் ஞானத்தோடு மிகச் சிறப்பான வாழ்க்கையை நலமுடனும் வளமுடனும் வாழ்வோம். வாழ்க வளமுடன். நன்றி.